ஃபைல் கொடுங்க சார்.
ரெஸ்பெக்டட் ஓனர்ஸ், இந்த தடவை ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 9 பேர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் டெண்டருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க.
உங்க பங்களிப்பு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க எத்தனை பேர் அப்ளை பண்ணாலும் ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். அது உங்களுக்கே தெரியும். நீங்க எல்லாரும் வந்ததுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
இதெல்லாம் தெரியாமையா சார் வந்திருக்கோம்? இப்போ டெண்டர் யாருக்கு போக போகுதுன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்க சார்.
ஆல்ரெடி யாருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. மாயா மேடம் உள்ளே வரும்போதே நீங்கள் ஏன் வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்களே, அதுலேருந்தே தெரிஞ்சுக்க வேண்டாமா?
எப்பவும் அவங்க கம்பெனிக்கு தான் டெண்டர் போகும். நம்பிக்கையோட வந்துட்டு நம்பிக்கையே இல்லாம பேசினா எப்படி சார்?
அது இல்லை சார்.
ஆளுங்களை பார்த்து இது கொடுக்க போறது இல்ல. டெண்டர்ல லோவா யார் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தான் போகும். அப்படி பார்த்தா இந்த தடவை
இப்போ இந்த டெண்டர் யாருக்கு போக போகுதுன்னா பொன்னி மில்ஸ்க்கு தான் போக போகுது.
Nonsense, bullshit. என்ன நடந்துட்டு இருக்கீங்க? அது எப்படி இந்த ஆர்டர் பொன்னி மில்ஸ்க்கு போக முடியும்? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்ல.
மேடம், என்ன நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்குறோன்னு தெளிவாக சொன்னோம்ல.
அந்த நார்ம்ஸ் படியே பார்த்தாலும் பொன்னி மில்ஸ்க்கு இந்த டெண்டர் போக வாய்ப்பே இல்ல. நீங்க எல்லாரும் ஃபோர்ஜரி பண்றீங்க. இதுல வேற எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு.
சரி சொல்லுங்க, இந்த மாதிரி கோட்டை மாத்துறதுக்கு எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க?
என்ன சார் இவங்க இப்படி பேசுறாங்க?
மேடம் பார்த்து பேசுங்க மேடம். நாங்க முறையாக தான் டெண்டர் நடத்தியிருக்கோம்.
கருடா மில்ஸும் பொன்னி மில்ஸும் எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் ஈக்குவலாக தான் இருக்கு. எல்லா நாம்ஸ்லையும் ஈக்குவலாக தான் இருக்கு. ஆனால் கோட் பண்ண அமௌண்ட்டு தான் வித்தியாசம்.
கோட் பண்ண அமௌண்ட்டை நான் மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பொன்னி மில்ஸும் கம்மியா கோட் பண்றதுக்கும் சான்ஸே இல்லை.
மேடம், பொன்னி மில்ஸ் எவ்வளவு கோட் பண்ணாங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே. அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது.
அப்ப எப்படி அவங்க உங்களை விட கம்மியா கோட் பண்ண வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஏய் மிஸ்டர், எனக்கு தெரியும், மாயாக்கு தெரியாம கவர்மெண்ட் ஆர்டர்ல எதுவுமே நடக்காது. இத பாருங்க, நான் 100% நம்பிக்கையோட தான் சொல்றேன். பொன்னி மில்ஸை விட நான் தான் கம்மியா கோட் பண்ணிருப்பேன். நீங்க லீகலா நடந்துக்கிறது உண்மையா இருந்தா ரெண்டு கம்பெனியும் என்ன அமௌண்ட் கோட் பண்ணிருக்குன்னு டிஸ்க்ளோஸ் பண்ணுங்க.
முதல்ல நீங்க இப்படி பேசுறதே தப்பு மேடம். நீங்க கேட்ட மாதிரியெல்லாம் பண்ண முடியாது.
நீங்க தான் என் கம்பெனி டிஸ்குவாலிஃபை ஆக்குனீங்கன்னு ஒத்துக்கோங்க. நான் இந்த டெண்டர் மேல ஸ்டே ஆர்டர் வாங்கி ஹைகோர்ட்ல கேஸ் போடுவேன்.
என்ன சார் இது?
சார், இவ்வளோ ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் கோட் பண்ண அமௌண்ட்டை டிஸ்க்ளோஸ் பண்றது தான் சரி.
சார், இந்த மாதிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணிருக்காங்களே சார்.
நெருக்கடியான சமயத்தில் தான் இந்த முடிவு எடுக்க முடியும். நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டதால அமௌண்ட்டை டிஸ்க்ளோஸ் பண்ணுறேன்.
கருடா மில்ஸ் கோட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் 55 ரூபா. பொன்னி மில்ஸ் கோட் பண்ணியிருக்கிற அமௌண்ட் 52 ரூபா.
யாராவது டாக்குமெண்ட்டை வந்து செக் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம்.
பொன்னி மேடம், நீங்கள் வந்து சைன் பண்ணி இந்த ஆர்டரை வாங்கிக்கோங்க.
ம், ஓகே.
ச்சே.
யூனிஃபார்ம் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்த மாதிரி இதையும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் தேடி வரும்.
ஷியோர் சார், கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you. என்ன மாயா நீ? ஆ, பொதுவா நம்மளோட கம்பெனி விஷயத்துல ஜெயிச்சவங்க கூப்பிட்டா தோத்தவங்க அட்டென்ஷன்ல வந்து நிக்கணும். அததான் ஒரு கம்பெனி எத்திக்ஸ்னு சொல்லுவாங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில எல்லாம் படிச்சேன்னு சொல்ற, இது கூடவா தெரியல? வாமா. மாயா மாயா, நீ என்கிட்ட என்ன சொன்ன? கவர்மெண்ட் ஆர்டர் எல்லாம் கம்பெனிக்கு வந்து சேர்ற விஷயத்துல நீ ஹெட் மாஸ்டர். ஆமா, நீ எந்த ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர்? அந்த ஸ்கூலை பத்தி எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா இப்படி சீப்பா தோக்குறவங்களையெல்லாம் ஹெட் மாஸ்டரா போட்டிருக்காங்க. ஒரு தடவை ஃபெயில் ஆனா பரவாயில்ல, மறுபடியும் மறுபடியும் ஃபெயில் ஆகுறவங்களையா ஹெட் மாஸ்டரா போடுவாங்க? புரியல. நீ நான் கோட் பண்ண அமௌண்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக உன் உளவாளியை என் கம்பெனிக்கு அனுப்பி அது மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அதை விட கம்மி அமௌண்ட்டை கோட் பண்றதெல்லாம் பழைய ஸ்கூல் ட்ரெண்டு. இப்ப அது செட் ஆகாது. அத நம்பியா என்கிட்ட அவ்வளவு பெரிய சவால் விட்டு? உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. மாயா, எப்ப என் கம்பெனிக்குள்ள உன் கம்பெனி லேபரை விட்டு கலாட்டா பண்றதுக்கு ஆள் அனுப்புனியோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன், என் கம்பெனிக்குள்ள உன் கை எவ்வளவு தூரம் விளையாடுதுன்னு.
நீ என் கம்பெனியும் என்னையும் ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவ, எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் எங்க கம்பெனியை என் ஹஸ்பண்ட் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அதனால பொதுவா கம்பெனியில வேலை செய்யறவங்க தான் இந்த கோடெல்லாம் ரெடி பண்ணி சப்மிட் பண்ணுவாங்க. ஆனா இப்போ நான் களத்துல இறங்கிட்டேன். இது ஏன் நேரம் இல்ல, அதனால ஒரு குட்டி சேஞ்ச் பண்ணிட்டேன். என்ன சேஞ்சுன்னு பாக்குறியா மாயா? ஒன்னும் இல்ல, சிம்பிள் விஷயம்தான். வழக்கமா அவங்க ரெடி பண்ணதை எனக்கு அனுப்பி விடுவாங்க. ஆனா நான் கொஞ்சம் அதுல அமௌண்ட்டை மாத்தி கடைசி கோடை நான் ரெடி பண்ணி சப்மிட் பண்ணிட்டேன். அதான் இந்த ஒரு சின்ன மேட்டர்ல நான் ஜெயிச்சிட்டேன், நீ தோத்துட்ட. மாயா, உனக்கும் எனக்கும் என்ன இருக்கு? ஆ, சொந்தமா, உறவா, அக்கா தங்கச்சியா, இல்ல பங்காளி உறவா? எதுவுமே இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு இவ்ளோ பகை? ஆ, நீ என்னதான் பிசினஸ்ல காம்படிஷன் அப்படின்னு சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியல. அதையும் மீறி நீ ஒரு பகைய வளர்த்துக்கிட்டு இருக்க. வேண்டாம், விட்டுரு. இதுக்கு மேலேயும் என்கிட்ட மோதணும் மோதணும் நீ நினைச்ச, நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னதுதான். என்கிட்ட மோதணும்னா அதுக்கு தனி திறமை வேணும். அதையும் மீறி மோதுன போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் வாட்ச். புது ஆப் இன்ஸ்டால் பண்ண பேர். இந்த வாட்ச் கம்பெனியோட ஓனர் மிஸ்டர் உமேஷ். இந்த ஆப்பை கண்டுபிடிச்சது என்னுடைய சன்னின்லா மிஸ்டர் சந்துரு. இந்த ஆப்பை பத்தின டீடைல்ஸை என்னோட சன்னின்லா இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு.
இந்த ஆப்பை பற்றி சொல்லணும்னா,
அது வேற ஒன்றும் இல்லைங்க. லவ் பண்ற ரெண்டு பேரு, அன்பா இருக்கிற ரெண்டு பேரு, ஒருத்தர் மேல ஒருத்தர் அக்கறையா இருக்கிற ரெண்டு பேரு இந்த வாட்சை கட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அது இன்னொருத்தருக்கு தெரியப்படுத்தும். அவ்வளவுதான் விஷயம்.
அது எப்படி சார் ஒருத்தருக்கு ப்ராப்ளம்னா இன்னொருத்தருக்கு தெரியும்?
அந்த ஆப்பை எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா,
ஐயோ, அது வேற ஒன்றும் இல்லைங்க, நான் சொல்றேன் அதை பத்தி. இதுல இருக்கிற ஆப்பு உங்களோட ப்ரெஷர் ரேட்டை ரீட் பண்ணும். ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும்போது பல்ஸ் ரேட்டும் ஜாஸ்தி ஆகும். அந்த பல்ஸ் ரேட்டை இந்த வாட்ச் இன்னொரு பேருக்கு தெரியப்படுத்தும். That's all. Thank you, thank you, thank you, thank you all.
ஏய், ஆப்பை கண்டுபிடிச்சது நானு, நீ பேர் வாங்கலான்னு பார்க்குறியா?
நான் இல்லாம நீ கண்டுபிடிச்சிட்டியா? அப்புறம் என்ன, பேசாம இரு.
இப்போ ஒரே ஒரு கொஸ்டின், எல்லா கேள்விகளுக்கும் அவங்களே பதில் சொல்றாங்களே, உண்மையிலேயே இந்த ஆப்பை உங்க ரெண்டு பேர்ல யார் கண்டுபிடிச்சது?
நான் தாங்க.
கண்டுபிடிச்சதெல்லாம் அவன்தான், ஆனா என்னாலதான் அவன் கண்டுபிடிச்சான்.
மிஸ்டர் சந்துரு, இப்படி ஒரு ஆப் கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அதாவது
இந்த ஒரு கேள்விக்காவது நான் பதில் சொல்லிக்கிறேனே.
செல்லம், மாப்பிள்ளைய பேச விடுமா, அவர் இதை எக்ஸ்பிளைன் பண்ணட்டும்.
பேசு.
பேசுங்க மாப்பிள்ள.
இந்த ஆப்புக்கான ஐடியா வந்த நாள் இன்னைக்கு கூட எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த அசைன்மெண்ட்டை மாமா என்கிட்ட ஒப்படைச்சிருந்தாரு. ஐடியாவை யோசிச்சுக்கிட்டு ரொம்ப டென்ஷனாக நான் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துக்கிட்டே இருந்தேன். அப்போது என் ரூமுக்கு வந்த ஸ்வேதா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்டா. என்னோட பல்ஸை செக் பண்ணி பார்த்தா, என் நெஞ்சில் கை வச்சு பார்த்தா, என் ஹார்ட் பீட் படபடபடன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆம், ப்ரெஸ் மீட்டில் இதெல்லாம் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
சந்துரு,
ஸ்வேதா என்னை ஹக் பண்ணி கூல் பண்ணா. அந்த மொமெண்ட்ல தான் எனக்கு இது தோணுச்சு, நம்ம பல்ஸ் ரேட் நம்மளை நேசிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா அது எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு. அந்த சமயத்தில் உண்டானது தான் இந்த ஐடியா. இந்த ஐடியா உருவானதுக்கான காரணமான என்னோட ஒய்ஃபுக்கு இந்த ஆப்பை டெடிகேட் பண்ணுறேன்.
நீங்க ரொம்ப நல்ல காதல் ஜோடி.
உங்க காதலால உலகத்துக்கு ஒரு முக்கியமான ஆப் கிடைச்சிருக்கு.
இந்த அன்பு மாறாம நீங்க ரெண்டு பேரும் லவ் பேரா நீங்க எப்பவும் இருக்கணும்.
மாப்ள, இந்த ஆப்பை பத்தின ஐடியாவை சொன்னப்போ விட இந்த ஆப்பை டீட்டெயில் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணப்போ ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன நீங்க ரொம்ப பெருமைப்படுத்திட்டீங்க மாப்ள. உங்களால நம்ம கம்பெனிக்கு ரொம்ப நல்ல பேரு. ரொம்ப thanks மாப்ள.
ஐயோ அங்கிள், என்ன இதெல்லாம் என்கிட்ட போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு.
Okay, all the best.
Thanks.
All the best sir.
Thank you.
என்ன முடிச்சிட்டியா?
அம்மா இந்தாங்க காஃபி.
பிரியா குட்டி, இந்த காஃபி.
ஆ ஹா ஹா, எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? சந்துரு, ஸ்வேதா, ஐஸ்வர்யா எல்லாம் எங்க?
அவங்க மாணிக்கம் வீட்டுக்கு போயிருக்காங்கப்பா. என்ன விஷயம்?
ஆ
என்னப்பா ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல.
ரொம்ப ஹாப்பியெல்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இவ்வளோ ஹாப்பியா இருக்கேன்.
ம்
ராஜாராம், அப்படி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு என்னப்பா நடந்துச்சு?
ம்
நம்ம வீட்டுக்கு ஒரு விஐபி வர போறாங்க. யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
விஐபியா? யாரா இருக்கும்?
ஆ ம்
ம் ம்ஹும். அப்பா, வெறும் விஐபினா என்னப்பா தெரியும்?
ம் ம்
எங்களுக்கு ஏதாவது க்ளூ கொடுங்க.
க்ளூவா? அவங்க ஒரு கம்பெனியோட எம்டி.
ம். ஏய், எம்டினா யாரு? தாசில்தாரா?
அத்த, எம்டினா ஒரு கம்பெனியோட பாஸ்.
ஆ.
அவங்க தான் அந்த கம்பெனிக்கு எல்லாமே.
ம்.
அவங்க தான் அந்த கம்பெனியை நடத்துவாங்க.
ஓஹோ ஓ, அப்படிப்பட்டவங்க நமக்கு யார தெரியும்? ம்
பா, இன்னொரு க்ளூ கொடுங்கப்பா.
ம்.
எக்ஸ்ட்ரா க்ளூவா? அவங்க ஏற்கனவே ஒரு சாதனை படைச்சவங்க, இன்னும் பெரிய சாதனையெல்லாம் படைக்க போறவங்க. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
அண்ணா, என்னண்ணே இது? விடுகதை போடாம சட்டுன்னு சொல்லுங்கண்ணே. யாராவது முக்கியமானவங்களா இருந்தா ஏதாவது சமைச்சு கிமைச்சு வைக்கலாம்ல.
பவுனே, உனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்க எம்டின்னு தெரிஞ்சா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
ஆ, எனக்கு தெரிஞ்சவங்களா?
ம். யாருடி?
தெரியலையா அத்த.
ம்.
அப்பா, சஸ்பென்ஸ் வைக்காம சொல்லுங்கப்பா ப்ளீஸ்.
ஆமா ராஜாராம், சொல்லுப்பா.
இருங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
சரி, நான் என்ன சொல்றது, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவங்க வருவாங்க. MD madam,
ஆ, பொன்னி.
அம்மா.
பொன்னி.
உள்ள வாங்க மேடம். நம்ம பொன்னிய கம்பெனியோட எம்டி ஆக்கிட்டேன்.
ம். ஆ
ஹா,
சூப்பர்.
ஆ.
எம்டினா managing director.
ம்.
Mrs Ponni Rajaram, managing director. இனிமே கம்பெனியோட தலைமை பொறுப்புல இருந்து எல்லாத்தையும் பொன்னி தான் கவனிச்சுக்குவா. எல்லா டெசிஷனையும் பொன்னி தான் எடுப்பா.
ஆ.
அம்மா.
பொன்னி சூப்பர் டி சூப்பர், வாழ்த்துக்கள்.
பொன்னி, ஒரு நிமிஷம். அதுக்கு பேர் என்ன? கங்கராரேசனா?
கங்க்ரஸ் இல்ல, கங்க்ராச்சுலேஷன்.
ஆ ஆ, அந்த லேசன் தான்.
அக்கா, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? பேசாம தமிழ்ல அழகா வாழ்த்துக்கள்னு சொல்ல வேண்டியதுதானே?
ஆ ஆ.
ஊர்ல உன்னை பார்க்கும்போதே நீ ரொம்ப பெரிய இடத்துக்கு வருவேன்னு என் மனசுக்குள்ள பட்டுக்கிட்டே இருக்கும் பொன்னி. உன் திறமையெல்லாம் இந்த வீட்டு வேலையிலேயே போயிட்டு இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன் பொன்னி. ஆனா இன்னைக்கு அண்ணன் உன்னை எவ்வளோ பெரிய இடத்துல வச்சு அழகு பார்த்திருக்காரு பாத்தியா? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்.
பவுனு, உங்களோட இந்த ஆசை, உங்களோட வேண்டுதல் தான் என்னை இவ்ளோ உயரத்துல உட்கார வச்சிருக்கு.
அத இங்கிலீஷ்ல சொன்ன ஒரு கெத்தா இருக்கும்ல, அது இங்கிலீஷ்லயே சொல்ல.
I am grateful to all of you, especially to my dad and to your dad.
ம் ம் ம். எப்படி பேசுறா பாத்தியா?